அடே காட்டு பயல, நீ எத்தனை பேரடா பழி வாங்கியிருக்க? நீ எத்தனை பேரை கொன்னுருக்க? நீ கொன்னுட்டு நீ செவனேன்னு தூங்கி கிடக்கைய, அது என்ன காரணம் சொல்லு? நான் எத்தனை பேரை இவன் கொன்னுட்டு ஆளுகளை ஃபுல்லாக காலி பண்ணியிருக்கான், நிறையா பேரை காலி பண்ணியிருக்கான். இவனை மாதிரி ஒரு மோசமான ஆளை நான் இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. அவன் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இவன் எத்தனை பேரை எத்தனை மக்களை கொன்னுட்டு செவனேன்னு தூங்கி கிடக்கான். இவனை எல்லாம் வந்து நான் போலீஸுக்காரர்கிட்ட சொல்கிறேன், போன் அடிச்சு போலீஸுக்காரர்கிட்ட ஃபோன் அடிச்சு, ஹலோ என்ன சார், நீங்கள் வந்து ஒருத்தன் எல்லா பேரையும் கொன்னுட்டு படுத்து கிடக்கான், அவனை நீங்கள் கண்டிப்பாக அரெஸ்ட் பண்ணுறோம்னு சொல்கிறேன். ஆனால் அரெஸ்டே பண்ண மாட்டேங்கான் ஐயா. இவன் யார்யா? அவன் பெரிய ஆளாக இருக்கான் ஐயா. அவனை அடித்தாலும் அவனுக்கு உரைக்க கூட மாட்டேங்குது, லைட்டாக கூட உரைக்க கூட மாட்டேங்குது ஐயா. அவன் எவ்வளோ மண்டை கொழுப்பாக என்கிட்ட பேசுகிறான்னு உங்களுக்கு நான் காமிக்கேன். அவன் எப்படி ஆளுன்னு நினச்சிய, விஷமுள்ள ஆள். அவன் நிறையா பேரை கொன்னுருக்கான். அவனை விட்டையே கூடாது. நம்ம வந்து அவனை வந்து இதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு இவனை நம்ம போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து வேறு மாதிரி ஏதாட்டும் ஒன்று பண்ணணும். ஆனால் அவன் எத்தனை பேரை ஏமாற்றிருக்கலாம், ஆனால் என்னையை மட்டும் அவன் ஏமாற்றியே முடியாது. சத்தியமாக சொல்கிறேன், என்னையை மட்டும் அவன் ஏமாற்றினா அவன் செத்தான். இன்றைக்கி அவனை கொன்னுருவேன் நான். நீ கண்டிப்பாக அவனுக்கு அடி உண்டு, மிதி உண்டு, எல்லாமே உண்டு. என் மக்களை எத்தனை பேரை கொன்னுருக்கான் தெரியுமா? எவ்வளோ பாவப்பட்ட மக்களாக இருக்குது தெரியுமா? இன்றைக்கி பாருங்கள், கண்டிப்பாக இன்றைக்கி அவனுக்கு அடியை மட்டும் கேளுங்க, எப்படி அடிக்கணும் மட்டும் பாருங்கள். ஆனால் பல பேருக்கு சோறெல்லாம் போடுறான், சோறு போடுறான், எல்லாமே பண்ணுறான். ஆனால் ஏகப்பட்ட ஆளுகளை காலி பண்ணிடுறான். மோசமான ஆளுங்க. அவனை கண்டிப்பாக நான் இப்போ காமிப்பேன். நீங்கள் அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் காமிக்காமல் போக மாட்டேங்க. ரெண்டாவது வீடியோ நம்ம இதில் நீங்கள் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணணும். பாருங்கள், அவனுக்கு மிதியை மட்டும் கேளுங்க, விட்டே மாட்டேன். அவனை ஓடி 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 இப்படி அடிச்சு நாய் அடிச்ச மாதிரி அடிச்சு போட்டுருவோம் பாருங்க. அதோ கிடக்கா பாருங்க, எப்படி ஆளு எவ்வளோ ஓடி ஆளுகளை உள்ளே இழுத்து ஆளை காலி பண்ணிட்டு எப்படி செவனேன்னு ஏன் செவனேன்னு இந்த அலையை மட்டும் அடிச்சுட்டு கிடக்கா பார்த்தீங்களா? இவன் மேலே தான் எனக்கு சரியான கடுப்புங்க, சத்தியமாக சொல்கிறேன். இவன் எத்தனை பேரை காலி பண்ணிடுறான். நீர் ஓட்டுறதுக்கு மேலே கொண்டு போய் ஆளுகளை ஃபுல்லாக மழை வேய வச்சு இலங்கையில் அவ்வளோ பேர் அழிஞ்சு போயிட்டான். இவனை என்ன செய்யலாம்? இருங்க, நான் பூசையை போடுறேன் அவனுக்கு. இல்லை, உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இருக்காடா ஐயா? அறிவு இருக்கா? அறிவு இருந்தால் இப்படி பண்ணுவியாடா? எவ்வளோ கோடி மக்களை நீ காலி பண்ணி இந்த மாதிரி ஏஞ்சவனேன்னு கிடக்க பொங்கி வந்தா ஏன் ஆண்டு கடல் கணக்க பொங்கி வந்து என் மக்களை ஃபுல்லாக அரிச்சு கொண்டு போயிடுற, ஏகப்பட்ட வீடுகளை காலி பண்ணிடுற. உனக்கு எவ்வளோ சேட்டை? ம் ம் நொக்கா முண்டையா, எவ்வளோ சேட்டை உனக்கு? செவனேன்னு இல்லைன்னு வையேன், காணாமுத்து கிறுக்கு முத்து சொல்கிறேன், Koti Muthu, நீ செவனேன்னு இல்லைன்னு வையேன்.